வணக்கம், இது AranSei, நான் ஹசீப். இன்று நம்மோடு காவல் சித்திரவதைக்கு எதிரான கூட்டு இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் Thozhar Thiyagu இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு 2.5 மாதங்கள்ல 3 என்கவுண்டர்கள். நான் வந்து ஒரு பத்திரிகையாளராக வந்து கடந்த காலங்களில் நடந்த என்கவுண்டர்களை வந்து செய்தி சேகரிக்க போயிருக்கேன். இப்போ அந்த சமயங்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு என்கவுண்டர் நடந்துச்சுன்னா அது பெரிய அளவுக்கு பேசப்படும். குறைந்தபட்சம் 1 மாதம் 2 மாதமாக அதை பற்றி எல்லாரும் விவாதிப்பாங்க, பேசுவாங்க. அது ஒரு தவறு அப்படின்ற ஒரு கருத்து பதியப்படும். பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல சென்னையில 2.5 மாதங்கள்ல 3 என்கவுண்டர் தொடர்ந்து நடக்குது அப்படின்னா இதை பற்றி பெரிய விவாதமே எழல, பெரிய எதிர்ப்பே இல்லை அப்படின்ற போதுதான் காவல்துறை தரப்புல இருந்து இப்படியான ஒரு விஷயம் நடக்கும்ல. அப்போ இது யாருடைய தவறு முதல்ல?
இப்போ 3 மாதத்துல சொல்றீங்க. நம்ம கடந்த தேர்தலுக்கு பிறகு மு.க. ஸ்டாலின் தலைமையில மாநில அரசு அமைக்கப்பட்டதிலிருந்து நாங்கள் ஒரு கணக்கு 15 என்கவுண்டர்கள் நடந்தது. இந்த 15மே காவல்துறை சொல்வது நம்பக்கூடியதாகவே இல்லை. எல்லாமே பொய் மோதல் கொலைகள் தான், பொய் மோதல் சாவுகள் தான். என்கவுண்டருங்கிறது உண்மையிலேயே என்கவுண்டர் நடந்து உயிரிழப்பு ஏற்படலை. உண்மையான என்கவுண்டர் நடக்கிறதுக்கு இப்ப கடைசியா 2 இது நம்ம பார்த்தோம். திருவேங்கடம் ஒன்று, இப்ப நடந்திருக்கிற அந்த seesing raja ஒன்று. ரெண்டுலையும் ஒரே பேட்டர்ன். அதாவது இப்போ போலீஸ் வந்து ஒருத்தரை பிடிச்சு கொண்டு வந்து அவங்க ஓட பார்த்தாங்க, நாங்க சுட்டோம், அல்லது அவங்க எங்களை திருப்பி தாக்குனாங்க, சுட்டோம் என்றெல்லாம் வர்றது உண்டு. இப்ப என்னன்னா, கைது செய்து காவலில் வைத்திருந்து அவர்களை ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போகும்போது அவங்க ஒரு துப்பாக்கி எடுத்து சுட்டாங்க என்று வருது. ஒரே மாதிரி இருக்கு இந்த ஸ்டோரி. இதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா ஒரு கொடிய குற்றவாளி ஒரு பெரிய வழக்குல தேடப்படுறார். அவரை அரும்பாடுபட்டு நீங்க கைது பண்ணி அவரை கொண்டு போய் நான் அழைச்சிக்கிட்டு போனா அவர் கள்ள துப்பாக்கியால சுட்டார் என்று சொல்வது நம்பும்படியா இல்லவே இல்லை. நீங்க கையில விலங்கு போட்டு கூட்டு போனீங்களா? அவர் எப்படி ஒரு ஆயுதத்தை எடுத்து உங்களை நோக்கி சுட முடியும்? இதுல நடத்த வேண்டிய விசாரணைகள் மற்றதெல்லாம் முறையா நடத்தப்பட்டுச்சாங்கிறதெல்லாம் கேள்விக்குறி. ஏன்னு சொன்னா, encounter killing is a crime, is a severe crime, is a heinous crime. ரொம்ப கொடுமையான குற்றம், கடுமையான குற்றம். இந்தியா முழுவதும் இத்தகைய குற்றங்கள் நிகழ்வதை உச்சநீதிமன்றம் ஒத்துக்கொண்டிருக்கு, மனித உரிமை ஆணையம் ஒத்துக்கொண்டிருக்கு. ஏதோ தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க நடக்குது. சில மாநிலங்கள்ல மிக அதிகமாக நடக்குது. மகாராஷ்டிராவில் இது அதிகமாக நடந்துச்சு. இப்ப அண்மை காலத்துல யோகி ஆதித்யநாத் ஆட்சியின் மீது சொல்லப்படுகிற குற்றச்சாட்டுகள் முக்கியமான ஒரு குற்றச்சாட்டு, இந்த மோதல் கொலைகள் ஆயிரக்கணக்கு ஆயிடுச்சு, ஏராளமா ஆயிடுச்சு. இன்னும் சொல்ல போனால் அவர் மறைமுகமாக அதை ஒரு சாதனை என்று சொல்லியே வாக்கு கேட்கிறார். அப்படித்தான் சட்டம் ஒழுங்கை காக்க முடியும், அப்படித்தான் சட்டவிரோத செயல்களை தடுக்க முடியும் என்ற நம்பிக்கையை மக்களுக்கு ஊட்டுறாங்க. ஆனா அப்படி இல்லை, அப்படி அவசியமும் இல்லை. உலகத்துல மோதல் கொலைகள், காவல் சித்திரவதைகள் நடைபெறாத நாடுகளில்தான் குற்றங்கள் மிக மிக குறைவு. எனவே மோதல் கொலைகள், காவல் சித்திரைகளை வைத்துதான் குற்றங்களை தடுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்ப தமிழக அரசினுடைய ஒரு அறிவிக்கப்பட்ட கொள்கை என்னன்னா, சைலேந்திர பாபு டிஜிபியாக இருக்கும்போது 41 கமாண்ட்மெண்ட்ஸ்னு கொடுத்தார். 41 ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜர்ஸ்னு பேர். அதுல சொல்றாரு, காவல்துறை எந்த ஒருவரையும் அடிக்கக்கூடாது. எதுக்காக? ஃபார் கிரைம் இன்வெஸ்டிகேஷன், கிரைம் இன்வெஸ்டிகேஷனுக்காக அவங்களை அடிக்கக்கூடாது. குற்றத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக நான் அடிச்சேன்னா ஏற்றுக்கொள்ள முடியாது. அதே போல அவர்களை தண்டிக்கும் விதத்துல அடிக்கக்கூடாது. தண்டனை கொடுக்கிற வேலை காவல்துறைக்கு இல்லை. சட்டத்தில் தற்காப்பின் நிமித்தம் நீங்கள் திருப்பி தாக்கலாம். அதுக்கான சட்ட பிரிவுகள் குற்ற நடைமுறை சட்டத்துல இருக்குது, மற்ற சட்டங்கள்லையும் இருக்கு. அப்படி இருந்தால் நீங்கள் அதை மெய்ப்பிக்கணும். ஆனா பெரும்பாலும் இந்த மோதல் கொலைகள் என்பவை உண்மையான மோதல் கொலைகள் அல்ல என்று நீதிமன்றங்கள் பல வழக்குகளில் கண்டறிந்த பிறகுதான் மனித உரிமை ஆணையமும் உயர் நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் எந்த மோதல் கொலை நடந்தாலும் அதை கொலை வழக்காக பதிவு செய்ய வேண்டும் என்று உத்தரவு போட்டாங்க. வீரப்பன் கொல்லப்பட்ட போது, அதாவது சந்தன வீரப்பன் கொல்லப்பட்ட போது நீதிபதி சிவசுப்பிரமணியம் கொலை வழக்கு பதிவு செய்தீர்களா அந்த போலீஸ் அதிகாரிகள் மீது என்று கேட்டு கொலை வழக்கு பதிய சொன்னார். அப்படி கொலை வழக்கு பதியணும், அதை புலனாய்வு செய்யணும், அதற்கு அறிக்கை கொடுக்கணும், மேஜிஸ்டரியல் என்கொயரி நடத்தணும். இதெல்லாம் ஒப்புக்கு நடத்துறது இல்லை, உண்மையாவே நடத்தணும். மனித உரிமை ஆணையம் இதற்கான விசாரணைகளை நடத்தலாம், உயர்நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் இதற்கான விசாரணைகளை நடத்தலாம். இப்படி எதுவுமே நடக்கிறது இல்லை. நீங்க கேட்டீங்க, இந்த அதிகாரிகள் தாமாகத்தான் செய்கிறார்களா, யார் பொறுப்பு? அதாவது இப்படி செய்யலாம், இப்படி செய்தால்தான் குற்றவாளிகளை அச்சுறுத்த முடியும், குற்றங்களை கட்டுப்படுத்த முடியும் என்ற ஒரு நம்பிக்கை அரசியல் தலைமைக்கே வந்துருது, ஆட்சி தலைமைக்கு வந்துருது. அவங்க என்ன பண்றாங்க, நீங்க என்ன செய்வீங்களோ தெரியாது, இதையெல்லாம் மாத்தி காட்டு. நான் உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு உயர் போலீஸ் அதிகாரியாக இருந்தவர், அவர் ஒரு தொலைக்காட்சிக்கு பேட்டி அளிக்கிறார்.
பேசும் தலைமை என்பது அந்த பேட்டியினுடைய தலைப்பு. அவர் மிகச்சிறந்த ஒரு போலீஸ் அதிகாரிங்கிற முறையில இலக்கியங்கள் கற்றவர், மேடை பேச்சு பேசுகிறவர், மாணவர்களுக்கு ஊக்கப்படுத்துகிற உரைகள் ஆற்றுவர்னு அவர்கிட்ட பேட்டி எடுக்கிறார். அவர் பெருமையோடு என்ன சொல்றாருன்னா, அம்மா முதலமைச்சராக இருந்தபோது என்னிடம் சில பொறுப்புகளை ஒப்படைச்சாங்க, நான் சரியா நிறைவேற்றினேன். என்னிடம் ரொம்ப அன்பா இருந்தாங்க, எனக்கு ரொம்ப மதிப்பு கொடுத்தாங்க, விருது கொடுத்தாங்க. அவங்க ஆட்சி போய் இன்னொரு ஆட்சி வந்துடுச்சு. அப்ப மேலதிகாரிகள் என்னை கூப்பிட்டு, முதல்வர் உங்கள்கிட்ட சில பொறுப்புகளை ஒப்படைக்க விரும்புறார், ரவுடியிசம் ஒரு பகுதியில பெருகி இருக்குது, என்கவுண்டர் நடத்தி அதை கட்டுப்படுத்தணும்னு முதலமைச்சர் விரும்புகிறார், நீங்க அங்க போறீங்களான்னு கேட்டாங்க. ஏற்றுக்கொண்டு நான் போய் அந்த பொறுப்புகளை சரிவர நிறைவேற்றினேன். பிறகு எனக்கு முதலமைச்சர் விருது கொடுத்தார். ஆக இங்க என்ன தெரியுதுன்னா, அரசியல் தலைமைக்கு தெரியாமலோ அரசியல் தலைமை கட்டுப்படாமலோ போலீஸ் அதிகாரிகள் தங்களாக இதை செய்யல. ஆனா செய்வாங்க. இப்ப சில ஊர்கள்ல எல்லாம் அப்படி வழக்குகளே வந்திருக்கு. அவங்களுடைய ஆதாயம் கருதி செய்வாங்க, கடன் வாங்கி கொடுப்பதற்காக செய்வாங்க, வீட்டை காலி பண்ண வைப்பதற்காக செய்வாங்க, இன்னும் சொல்ல போனால் கூலிப்படைகளாவே மாறி செய்வாங்க. யாராவது ஒருத்தர் வேண்டாதவரை தீர்த்து கட்டணும்னா இவர்களை வச்சு தீர்த்து கட்டிடுவாங்க. நூற்றுக்கணக்கில் இது போன்ற மோதல் கொலைகள் செய்த அதிகாரிகள் மும்பையில் இருக்காங்க, டெல்லியில இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் மக்களிடையே பிரபலமான ஹீரோக்கள். இவர்களை பற்றி திரைப்படங்கள், அந்த திரைப்படங்களை பிரபலமான நடிகர்கள் நடிக்கிறாங்க. இத்தனையும் நடந்துகிட்டு தான் இருக்கு. எனவே இவங்க மீண்டும் மீண்டும் அவங்க எங்களை சுட்டாங்க, நாங்க திருப்பி சுட்டோம் என்று ஒரு கதையை உருவாக்கி கொண்டே இருக்கிறாங்க, காயப்படுத்தி கொண்டே இருக்கிறாங்க. நான் ஒரே ஒரு நிகழ்ச்சியை மட்டும் இப்ப சொல்றேன் ஹசீஃப் உங்களுக்கு. இப்படி நடப்பது தெரிந்தாலும் அரசியல் தலைமையோ மேலதிகாரிகளோ நடவடிக்கை எடுப்பதில்லை. நம்ம எல்லோருக்கும் தெரிஞ்ச வழக்கு seevalaperi pandi, அவர் தப்பி ஓடும்போது சுட்டதா தான் கணக்கு கொடுத்தார். ஆனா டாக்டர் சொன்னாரு, இவரை சுட்டது 303 ரைபிள், அவர் தப்பி ஓடும்போது சுட்டதா முதுகுல காயம், என்ட்ரி உண்டு இருக்கணும், நெஞ்சில எக்ஸிட் உண்டு இருக்கணும். ஆனால் நேருக்கு நேர் சுட்டிருக்கிறாங்க. எனவே நெஞ்சில என்ட்ரி உண்டு, பின்னால எக்ஸிட் உண்டு இருக்குன்னு அந்த மருத்துவமனையில மருத்துவர் பிரேத பரிசோதனை அறிக்கையில சொன்னார். யார் மேலேயும் எந்த நடவடிக்கை எடுக்கல. வேணா அந்த போலீஸ் அதிகாரிக்கு விருது கொடுத்திருப்பாங்க, பதவி உயர்வு கொடுத்திருப்பாங்க. தமிழ்நாட்டில் மார்க்சிய லெனினிய இயக்கத்தினுடைய முதல் தலைவர் தோழர் அப்பு, அவர் 70இல் நான் கைது செய்யப்பட்டு சில நாட்களுக்குள் வேலூர்ல அவரை பிடிச்சுக்கிட்டு போய் இன்றைக்கு வரைக்கும் என்ன ஆனாருன்னே தெரியாது. கமிஷன்லாம் போட்டு விசாரிச்சுட்டாங்க, எதையும் கண்டுபிடிக்கல. இப்போ வரைக்கும் அவரு காணாமல் போனவர்கள் பட்டியல தான் அவர் வச்சிருக்கிறாங்க, தேடிக்கிட்டு இருக்காங்க. அவருக்கு செலவு வச்சாச்சு, அவருக்கு வீர வணக்கம்லாம் செலுத்தியாச்சு. அதனால நிறைய இப்படி சொல்லலாம். இப்ப இந்த போக்கு தவறான போக்கு. அது ஏன் இப்ப எப்படி நீங்க சொன்னீங்க பாருங்க, ரொம்ப அண்மை காலத்துல நிறைய நடக்குது. எதுக்கு பிறகு நான் உங்களுக்கு கேட்க ஞாபகப்படுத்தி பாருங்க. இப்ப இந்த சென்னை நகர மாநகர காவல் ஆணையரா இருக்காரு அருண் தானே, அவர் பதவி பொறுப்பேற்ற பிறகு செய்தியாளர்களை சந்திக்கிறார். அவர் என்ன சொல்றாரு, அந்த மோதல்லாம் செய்வீங்களா? இல்ல இல்ல, அதெல்லாம் சட்டவிரோதம். ஆனால் ரவுடிகளுக்கு அவர்கள் புரியக்கூடிய மொழியில் பேசப்படும் என்று சொன்னார். இது என்ன அர்த்தம் இருக்கு? நீங்க சட்டத்தின் மொழியில் பேசப்படும்னு சொல்லுங்க, ரவுடிகளை சட்டத்தின் மொழியில் பேசி ஒடுக்குவோம்னு சொல்லுங்க. அவர்களுக்கு புரிகிற மொழிங்கிறது. அதுக்கு அடுத்துதான் திருவேங்கடம் என்கவுண்டர் நடந்துச்சு. இப்ப இது நடந்திருக்கு. இப்ப இது குறித்தெல்லாம் என்ன நிலைப்பாடு உயர் அதிகாரிகள் என்ன எடுக்கிறாங்க, அரசியல் தலைமை ஆட்சி தலைவர்கள் என்ன நிலைப்பாடு எடுக்கிறாங்க? இது அது அடுக்கடுக்கா நடந்துகிட்டே போகுது. மக்கள் இது குறித்து விழிப்புற்று இதை எதிர்த்து குரல் கொடுக்கணும். மனித உரிமை அமைப்புகள் பேசணும். ஆளுங்கட்சி எதிர்கட்சின்னு பார்க்காம எல்லோரும் பேசணும். எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு சம்பவம், திருச்சிராப்பள்ளியில மோதல் சாவுன்னு ஒருத்தரை கொன்னுட்டாங்க. அவர் இப்ப இல்ல, கலைஞர் முதல்வராக இருக்கும்போது திமுக மாவட்ட செயலாளர் கலைச்செல்வன் அங்க போய் பார்த்து, அட பாவிகளா ஏண்டா அப்படி கொன்னுட்டீங்கன்னு கத்துனார். அதே கலைச்செல்வன் அவர் வீட்டுக்குள்ள வைத்து கொலை செய்யப்பட்டார். இப்போ மோதல் கொலைகள் என்பது கூடவே கூடாது. உச்சநீதிமன்றம் அரிதிலும் அரிதான வழக்குகள், தூக்கு தண்டனை கொடுக்கக்கூடிய வழக்குகள்னு ஒரு பட்டியல் கொடுத்திருக்கு. இந்த வக்கிரமான கொலைகள், கொள்ளை செய்து கொள்ளையடிப்பதற்கு கொலைகள், பாலியல் கொடுமையோடு கூடிய கொலைகள், இப்படிலாம் பட்டியல் போடும்போது அதுல ஒன்று ஒரு வகை குற்றம் இந்த பொய் மோதல் கொலைகள் என்று உச்ச நீதிமன்றம் சொல்லுது. அதாவது பொய் மோதல் கொலையில ஒரு போலீஸ் அதிகாரி ஈடுபட்டால் அவருக்கு நீங்கள் அரிதிலும் அரிதான கொலை என்று கருதி தூக்கு தண்டனை கொடுக்கலாம் என்று உச்ச நீதிமன்றம் சொல்லுது. இவ்வளவும் தெரிஞ்சிருந்தோம் இந்த பொய் மோதல் கொலைகள் தொடர். நாங்கள் அரசை வேண்டிக் கொள்வதெல்லாம் இதை நிறுத்துங்கள் என்பதுதான்.
சரி, உச்ச நீதிமன்றமே வரையறுத்திருக்கக்கூடிய அந்த குற்ற செயல்கள்ல இந்த போலி மோதல் அப்படின்றது இருக்கு. அதன் அடிப்படையில அதில் ஈடுபட்ட நபருக்கு தூக்கு தண்டனை கூட கொடுக்கலாம் அப்படின்னு இருக்கும் பொழுதும் காவல்துறை தரப்புல இருந்து இப்படிப்பட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதற்கு எது காரணமாக இருக்கு? எந்த வகையில அவங்க இதை தைரியமாக செய்யறாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆங்கிலத்தில் ஒரு சொல் இருக்கு, இம்யூனிட்டி என்று பேர்.
இம்யூனிட்டின்னா நீ என்ன குற்றம் செஞ்சாலும் உன்னை யாரும் தண்டிச்சிட முடியாது, கவலைப்படாது. இப்போ நம்ம இலங்கையில போர்க்குற்றங்கள், இனக்கொலை குற்றம் பற்றியெல்லாம் விசாரிக்கும் போது என்ன சொல்றாங்கன்னா, ஒரு இம்யூனிட்டி அவங்களுக்கு ரொம்ப அதிகமா இருக்கு. என்ன வேணாலும் பண்ணு, உன்னை ஒருத்தர் பண்ண முடியாது. உண்மையில் நடந்துச்சு. பிரகீத் எக்னலிகோடான்னு ஒரு கார்ட்டூனிஸ்ட், அவரை வெள்ளை வேன்ல கடத்திட்டு போய் கொன்னுட்டாங்க. அவர் மனைவி விடாமல் போராடினாங்க. இந்த ஆட்சி மாற்றம்லாம் வந்ததற்கு பிறகு அந்த சிஐடி கண்டுபிடிச்சிடுச்சு, யார் யார் கடத்திட்டு போனாங்க, யார் கொண்டு போய் கொன்னாங்க என்று கண்டுபிடிச்சிடுச்சு. ஆனால் நாட்டின் அதிபர் அவருடைய தனி அதிகாரத்தை பயன்படுத்தி அவங்களை விடுதலை செஞ்சுட்டார். லசந்த விக்ரமதுங்கா ஒரு புகழ்பெற்ற பத்திரிகையாளர். அவர் மஹிந்தவுக்கு நண்பர், மஹிந்தவுக்கு தான் கடைசி மடலே அவர் எழுதினார். அவரை எப்படி கடத்திட்டு போனார், யாரு கொன்னா, அந்த ராணுவ அதிகாரி பேர் என்ன, பட்டம் என்ன, எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிடுச்சு போலீஸ். ஆனா ஒரு நடவடிக்கை எடுக்கல. இப்ப இங்கேயும் அப்படிதான், ஏதாவது ஒரு வழக்கு, ஒரு வாச்சாதி வழக்கு மாதிரி வேற ஏதாவது ஒரு வழக்கு, இப்படி ரொம்ப கடுமையா போராடி ஆண்டு கணக்கில் இழுத்து உண்மை குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டு, இந்த சாத்தான்குளம் மாதிரி காவல் நிலைய சித்திரவதை வழக்குகள் இப்படி வந்தா உண்டை தவிர என்கவுண்டர் கில்லிங்ல அரசோ அதிகாரிகளோ முன்முயற்சி எடுப்பதில்லை. உச்சநீதிமன்றத்தில் அறிக்கையே இருக்கு, விசாரிங்கன்னாங்க. ஒரு 40 வழக்கு கூட இன்னும் விசாரிச்சு குற்ற வழக்கு தாக்கல் பண்ணல. எங்க பார்த்தாலும் அதான். நீதிபதிகளுக்கு இதுல பெரிய ஆர்வம் இல்லை. அவங்க ஓ அப்படியா, சரி விசாரிக்க சொல்றோம், அவ்வளவுதான் இருக்கிறாங்க. ஒரு தீவிர புலன் விசாரணையை துரிதப்படுத்தி இந்த வழக்கை முடித்து குற்றவாளிகளை தண்டிக்கணும். இந்தியா முழுவதிலும் எடுத்தீங்கன்னா என்கவுண்டர் கில்லிங்காக வழக்கு தொடரப்பட்டு தண்டிக்கப்பட்ட ஒரு போலீஸ் அதிகாரி இல்லை. ஏதாவது ஒரு சில போலீஸ் அதிகாரிகள் இருந்தால் அவர்கள் ஆளும் அரசியல் தலைமையோடு முரண்பட்டு போனவர்கள் தான். அவங்களைத்தான் வந்து அந்த மாதிரி இந்த மாதிரி வழக்குகளை உள்ள வச்சுக்கிறாங்களே தவிர மற்றபடி இந்த என்கவுண்டர் பண்ணனா நமக்கு தூக்கு தண்டனை வந்துடும், இல்லை நம்ம ஜெயிலுக்கு போக வேண்டி இருக்கும் என்று அச்சப்படுகிற அளவில் அரசும் செயல்படவில்லை, நீதித்துறையும் செயல்படவில்லை, மனித உரிமை ஆணையமும் செயல்படவில்லை. இதுல அதிகமா செயல்பட வேண்டிய மனித உரிமை ஆணையம் அவங்களும் ஒரு அறிக்கையோடு நடத்துகிறார்.
சரி, இப்போ நீங்க இப்ப பட்டியலிடக்கூடிய விஷயம், அதாவது நீதிமன்றம், மனித உரிமை ஆணையம், அதை தாண்டி உண்மையிலே ஒரு என்கவுண்டர் நடந்தால் உடனடியாக மேற்கொள்ள வேண்டிய சட்டப்பூர்வ நடவடிக்கை இதெல்லாம் இருக்குதுல்ல, அந்த கைட்லைன்ஸ் எல்லாம் இருக்குல்ல, என்ன சொல்லுது உண்மையில் அந்த சட்டம் என்ன சொல்லுது, அதை எந்த வகையில் இவர்கள் யாருமே ஃபாலோ பண்றது கிடையாது.
வெங்கடாசலையான்னு ஒரு நீதிபதி மனித உரிமை ஆணையத்துல தலைவராக இருந்தார். அவர் இருக்கும்போது அவர்கிட்ட வந்து ஆந்திராவினுடைய அந்த மக்கள் சிவில் உரிமை குழு ஒரு வழக்கை கொண்டு போனுச்சு, ஒரு மோதல் கொலை பற்றிய வழக்கு. அதுல அந்த மனித உரிமை ஆணையம் என்ன கண்டுபிடிச்சதுன்னா, யார் சுட்டுக் கொல்லப்பட்டாரோ அவர் மீது எந்த கிரிமினல் வழக்குமே இல்லை, எந்த கிரிமினல் வழக்குமே இல்லை. அவரை பிடிச்சிட்டு போய் சுட்டுட்டாங்க, மோதல் கொலைன்னு சொல்லிட்டாங்க. இது பார்த்த பிறகு அவர் வெங்கடாசலையா என்ன பண்ணாருன்னா, ஒரு நிறைய கைட்லைன்ஸ் கொடுத்தார். கைது பண்ணா என்னென்ன செய்யணும், இந்த டிகே பாஸ் வழக்குல கைது பண்ணாலே அறிவிப்பு கொடுக்கணும், வழக்கறிஞருக்கு சொல்லணும், வீட்டுக்கு சொல்லணும், அரெஸ்ட் மெமோ, இவ்வளவு ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கிறாங்க. ரகசியமா கொண்டு போயெல்லாம் வச்சு விசாரிக்க கூடாது, காவல் நிலையம் இல்லாத இடத்துல கொண்டு போய் விசாரிக்கிறது, இதெல்லாம் செய்யக்கூடாது. உடனே நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தணும். அதுல இன்னும் ஒரு வேடிக்கை என்னன்னா, இப்ப இந்திய அரசு கொண்டு வந்திருக்குல்ல புதிய குற்ற நடைமுறை சட்டம், புதிய தண்டனை சட்டம், புதிய சாட்சிய சட்டம். இந்த சட்டத்துல வந்து போலீஸ்க்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. என்ன வாய்ப்பு இருக்குன்னா, திரும்ப திரும்ப நீதிமன்ற காவல்ல எடுத்து விசாரிக்கலாம். நீங்க எவ்வளவு நாள் வேணாலும் நீதிமன்ற காவல்ல விசாரிக்கலாம். அதனால நீங்க உடனே பிடிச்சு கொண்டு போய் சுற்றணும்னு அவசியமே இல்லை. அப்படி இருந்தும் மோதல் சாவு, உடனடியா மேஜிஸ்ட்ரேரியல் என்கொயரி நடத்தணும்னு ஒண்ணு இருக்கு. இரண்டாவது, மக்கள் அந்த குடும்பத்தினர் உறவினர்கள் அவர்கள்ட்ட அந்த பாடி ஒப்படைக்கணும். பிரேத பரிசோதனை செய்யும் போது இது நாங்களே ஜாக்லேருந்து வழக்கு போட்டு உத்தரவு வாங்கியிருக்கோம், உச்ச நீதிமன்றத்திலே வாங்கியிருக்கோம். பிரேத பரிசோதனை நடக்கும்போது அந்த பிரேத பரிசோதனையுடைய அறிக்கை பாதிக்கப்பட்டவர்களுக்கு தரப்படணும், அதை வீடியோ படம் எடுக்கணும். அந்த ஒவ்வொரு மருத்துவக் கல்லூரியுடைய முதல்வரும் அதுக்கு பொறுப்பேற்றுக் கொள்ளணும், அவங்க கொடுக்கணும். இப்படி நிறைய இருக்கு. வெறும் முந்தியெல்லாம் பண்ணிட்டு கொண்டு போய் போச்சுட்டு போயிடுவாங்க, எரிச்சிட்டு போயிடுவாங்க, அப்படிலாம் பண்ண முடியாது. இவ்வளவு இருக்கு. இத்தனையையும் ஏமாற்றுவதற்கான யுக்திகள், தந்திரங்கள் காவல்துறைக்கு இருக்கு. இதான் இங்க முக்கியம். ஏன்னா அவங்க ஒரு சொல்லப்படாத இம்யூனிட்டி இருக்கு. குற்றம் என்ன செய்தாலும் தண்டனை இல்லை என்ற ஒரு கல்ச்சர், என்ற ஒரு பண்பாடு போலீஸ் துறையில முழுமையா இருக்கு. இது மாறாத வரைக்கும் நம்ம ஒண்ணும் செய்ய முடியாது. ஆனா இந்த எச்சரிக்கைகள்லாம் கடைபிடிச்சா குறையும், அவ்வளவுதான். மேஜிஸ்ட்ரியல் என்கொயரின்னு இருக்கிறாங்க. எல்லா மேஜிஸ்ட்ரேட்டும் சாத்தான்குளத்துல போய் விசாரிச்சார் பாருங்க பாரதிதாசன். அப்படி இல்லை. அப்படி இருந்தால் எவ்வளவு நடக்கும்? அதே சாத்தான்குளம் வழக்குல அவங்கள ரிமாண்ட் பண்ண மேஜிஸ்ட்ரேட் கிட்டத்திலேயே பார்க்கல, மாடியில இருந்து ரிமாண்ட் பண்ணார். ரத்த கலரியா கொண்டு போய் நிறுத்துறாங்க, அவங்கள்ட்ட விசாரிக்கவே இல்லை. அதே போல மருத்துவத்துறையில சில மருத்துவர்கள் தான் நேர்மையா இந்த காயங்களை பதிவு பண்ணுவது, என்ன நடச்சுலாம் சொல்றதில்ல, மற்றவர்கள் அப்படி செய்யறதில்லை. அதனால நிறைய இருக்குங்க. ஆனா மொத்தமாவே இதில் ஒரு மாற்றம் வரணும்னா மோதல் கொலைகள் என்றாலே கூடவே கூடாதுங்கிற ஒரு மனநிலைக்கு மக்கள் வரணும். ஏன் வந்து இப்ப ஆம்ஸ்ட்ராங் கொலையை ஒட்டி இந்த மோதல் கொலைகள் நடத்துறதுக்கு காரணம் என்னன்னா, ஆம்ஸ்ட்ராங் கொல்லப்பட்டது ஒரு கொடிய நிகழ்ச்சி. இந்த கொலையை எல்லோரும் கண்டிக்கிறோம். இந்த கொலையை செய்தது குற்றவாளிகள் திட்டமிட்டு கொடூரமா செஞ்சிருக்கிறாங்க. அவங்களை பிடிச்சு தண்டிக்கணுங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனால் இந்த சந்தர்ப்பமாக வைத்துக் கொண்டு இது போன்ற ஒரு மோசமான கொலை வழக்கு மக்கள் என்னையா கொலைகாரனுக்கெல்லாம் என்னையா பெரிய சட்டம் போடு பிடிச்சு சுட்டு தள்ளு அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்கிற வழக்குகளை பயன்படுத்திக்கிறாங்க. கோயம்புத்தூர்ல என்ன நடந்துச்சு? இந்த ஒரு பெண்ணை கொண்டு போய் சீரழிச்சுட்டானுங்க குற்றவாளிகள் 2 பேர். உடனே போட்டு தள்ளிட்டாங்க. யாருமே ஏன் சுட்டீங்க, உண்மையிலேயே அவன் தான் குற்றவாளியா, வேற ஒருத்தன் குற்றவாளியா, அல்ல ஏன் நீதிமன்றத்தில் நிரூபிக்க முடியாதா என்றெல்லாம் கேட்கல. ஏன்னா அந்த அவன் குற்றவாளி மேல இருக்கிற வெறுப்பு, குற்றச்செயல் மேல இருக்கிற வெறுப்பு. இப்ப நம்ம தெலங்கானாவில் இது போல ஒரு சம்பவம் நடந்துச்சு. தமிழ்நாட்டுல சில அரசியல் தலைவர்கள் இப்படிதான் செய்யணும், நானா இருந்தா இப்படிதான் செய்வேன்னு சொல்லி சாட்சியமே வாக்குமூலமே கொடுக்குறாங்க. இவங்க எப்படி மனித உரிமைகளை பற்றி பேச முடியும்? போடு சுட்டு தள்ளு, சொல்றதுதான் நியாயம் என்று பேசுறாங்க. அதை நம்ம அனுமதிக்க கூடாது. மக்கள் வந்து தண்டனை வேண்டும், கடுமையான தண்டனை வேணும். ஆனா சட்டம் தான் அந்த தண்டனை விதிக்கணும். காவல்துறைக்கு தண்டனை விதிக்கிற அதிகாரம் இல்லை. நான் சொன்ன 2 விஷயம், குற்ற புலனாய்வு, ரெண்டாவது தண்டனை. குற்ற புலனாய்வுக்காக ஒருத்தரை அடிக்கிறது, அடிக்கும்போது செத்து போயிட்டா அவனை மோதல்ல செத்ததா கணக்கு காட்டுறதுங்கிற ஒரு முறை இருக்கு. ஆனா குற்ற புலனாய்வுக்கு எல்லா குற்றங்களையும் இதான் செய்யறாங்களா? ஈடி கைது செய்துட்டு போற ஆட்களை எல்லாம் அடிச்சு கொண்டுகிட்டு இருக்கா? இல்லையே. அப்படி செய்ய வேண்டிய அவசியமே அவங்களுக்கு ஏற்படுறது இல்லையே. ஒரு முன்னாள் முதல்வர் 3 வங்கி கணக்கு அவருக்கு இருக்குன்னு கண்டுபிடிக்கிறாங்க. 3 வங்கி கணக்கு இருக்குன்னு அவருக்கு லாடம் கட்டியா கண்டுபிடிச்சிங்க, காதை திருவியா கண்டுபிடிச்சிங்க? அறிவியல் முறையில புலனாய்வு செய்தால் இதெல்லாம் தேவையே இல்லை. எல்லா குற்றங்களையும் புலனாய்வு செய்ய முடியும், துப்பு துலக்க முடியும், சாட்சியங்களை திரட்ட முடியும், நீதிமன்றத்தில் குற்றமடல் தாக்கல் செய்ய முடியும், தண்டனையும் வாங்கி கொடுக்க முடியும். நீங்க தண்டிக்கிறதுக்கு உங்களுக்கு அதிகாரம் இல்லை. அது நீதிபதிக்கு தான், நீதிமன்றத்துக்கு தான் அதிகாரம். இது இந்த உணர்வு, இந்த மனித உரிமை சார்ந்த உணர்வு, மோதல் கொலைகளுக்கும் சித்திரவதைகளுக்கும் எதிரான உணர்வு சமுதாயத்தில் மிக பரவலாக வர வேண்டும். நமக்கு என்னன்னா, இந்த சிறை சித்திரவதைகளை பற்றி நல்ல பட்டறிவு உடையவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது இந்த மோதல் கொலைகள் நடப்பதுதான் ரொம்ப ரொம்ப வருத்தப்பட வேண்டிய. ஜெய்பீம் வந்த போது நமக்கு ஒரு உறுதி அளிக்கப்பட்டது, இப்படிலாம் நடக்க போறதில்லை, இனிமேல் இதெல்லாம் நடக்காதுன்னு. ஆனா அதற்கு மாறாக தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குங்கிறது வருத்தத்துக்குரியது. இதை அரசியல் தலைமை தீவிரமா கவனம் செலுத்தி காவல்துறை அதிகாரிகள் கையை கட்டி போடணும். அவங்க இஷ்டத்துக்கு ரவுடி மொழியில பேசுறதுக்கெல்லாம் காவல்துறை அதிகாரிகளுக்கு யார் அனுமதி கொடுத்தா?
இந்த மோதல் கொலைகளுக்கு அதிகாரம் அளித்த அதிகாரிகள் அவங்களை இடைநீக்கம் செய்து அவங்க மேல துறைசார் நடவடிக்கை எடுக்கணும். மக்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கணும். நீங்க அதுதான் நம்ம கேட்கிறோம்.
சரி, இப்ப நீங்க சொல்லும் போது ஒரு விஷயத்தை குறிப்பிட்டீங்க. இப்ப இது போன்ற என்கவுண்டர் செயல்ல ஈடுபடக்கூடிய காவல்துறை அதிகாரிகளை வந்து பெரிய ஹீரோ மாதிரி காண்பிக்கக்கூடிய ஒரு விஷயம் இங்க நடந்துகிட்டு இருக்கு அப்படின்ட்டு. குறிப்பா சினிமாவில் அப்படியாக அவர்களை வந்து பெருசா ஒரு பெரிய ஹீரோ மாதிரி காண்பிக்கக்கூடிய விஷயம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்ட்டு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் காவல் சித்திரவதைக்கு எதிராக மக்கள் மனநிலை இருக்குது ஓரளவுக்கு. காவல் சித்திரவதையே அவர்கள் எதிர்க்கக்கூடிய மனநிலையில் இருக்காங்க. ஆனா அதே மக்கள் என்கவுண்டர் நடக்கும் பொழுது அதை கொண்டாடுகிறார்கள். இதுல இந்த சினிமா அப்படின்றதனுடைய பங்கு எவ்வளவு முக்கியமானது?
சமூகத்தில் பரவலான பாதிப்பை ஏற்படுத்தி அதனால் பரவலான விழிப்புணர்வு ஏற்படுமானால் சினிமாக்காரங்க இப்படி காட்ட துணிய மாட்டாங்க. ஒரு உதாரணம் சொல்றேன். காக்க காக்கன்னு ஒரு படம் எடுத்தார் gautham vasudev menon. சூர்யா தான் அதுல ஹீரோவா நடிக்கிறார். ஏ என்னத்தடா உன்னையெல்லாம் பிடிச்சு கொண்டு நீதிமன்றத்தில் நிறுத்தி சுட்டு தள்ளுடா என்று அவர் நிறைய கொள்வார். என்கவுண்டர்னே இல்லை, அவன் கையில கிடைக்கிறவனெல்லாம் சுட்டு தள்ளிடுவார். யாரு குற்றவாளின்னு அவர் நினைக்கிறார் அவனை சுட்டு தள்ளிடுவார். இதுக்கு படத்துக்கு பேரு காக்க காக்க. நல்லா ஓடுனுச்சு அந்த படம். இதே படத்தை ஆந்திராவில் தெலுங்குல எடுத்தார் அவர். படுதோல்வி அடைஞ்சிச்சு. நான் அவர்கிட்ட கேட்டேன், நண்பர், அதனால கேட்டேன், ஏங்க தமிழ்நாட்டுல ஆந்திராவில் தோல்வி அடைஞ்சுன்னு கேட்டேன். அவர் சொன்னாரு, தமிழ்நாட்டுல இளம் கதாநாயகன், இளம் கதாநாயகி, மக்கள் ரொம்ப ரசிச்சாங்க போட்டேன். நான் சொன்னேன், தப்பு, நீங்க நினைக்கிறது தப்பு. இதுல நாயகன் எப்படி இருக்கிறான், நாயகி எப்படி இருக்கான்லாம் இல்லை. ஆந்திராவில நூற்றுக்கணக்கான மோதல் கொலைகள்ல மனித உரிமை ஆர்வலர்கள், பேராசிரியர்கள், தொழிற்சங்க தலைவர்கள் என்று பலரும் கொல்லப்பட்டிருக்கிறார். இந்த மோதல் கொலைகளுக்கு எதிராக தொடர்ந்து இயங்கக்கூடிய மனித உரிமை அமைப்புகள் இருக்கு. மக்கள் மோதல் கொலைகளை காவல்துறையின் வீரமாக பார்க்கவில்லை என்று நான் அவருக்கு சொன்னேன். அதான் உண்மை. மக்கள்கிட்ட நல்ல விழிப்புணர்வு வந்துருமானா இதுதான்டா போலீஸ், காக்க காக்க, அல்லது பிரைவேட் போலீஸ் ஸ்டேஷன் வச்சு நடத்துவாங்க பாருங்க. ஒரு முஸ்லீமை காட்டி அவரை பயங்கரவாதின்னு சொல்லி அவரை போட்டு உத உதன்னு உதைக்கிறது, தனியா கொண்டு போய் வச்சு, ஏன்னா காவல் நிலையத்தில் அடிக்க முடியாது. காவல்துறை சாதாரணமா செய்யறது செய்ய முடியாதுன்னா தனியாக ஒரு வீடு எடுத்து செய்யறாங்க, ஹோட்டல்ல கொண்டு போய் தங்க வச்சு செய்யறாங்க. அதெல்லாம் நடக்குது. இதெல்லாம் எதிராக மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்வு, ஆட்சி சட்டத்தின் ஆட்சியாக இருக்கணும். இந்த சென்னை வந்திருந்த போது யுக்மோகி சௌத்ரி கிட்ட ஒரு நிருபர் ஒரு கேள்வி கேட்டார். நான் பக்கத்துல இருந்தா நான் தான் அவருக்கு மொழிபெயர்த்து சொன்னேன். அந்த நிருபர் கேட்டாரு, எங்க மரண வேண்டாங்கிறீங்க, சுட்டு கொல்லக்கூடாதுங்கிறீங்க, கசாபுக்கும் இதுதான் நீதியான்னு கேட்டார். அவர் திருப்பி யுக்மோஹி சௌத்ரி கேட்டார், கசாபினுடைய பண்பாட்டை நாம் வெறுக்கிறோம், ஆனா கசாபின் பண்பாட்டையே நாமும் ஏற்றுக்கொள்ள வேண்டுமா? நம்முடைய கல்ச்சரும் கசாபின் கல்ச்சரும் ஒன்னா? அவன் சாகடிக்கவும் சாகவும் வர்றான், நாம் சாவை தடுப்பதற்கு நிற்கிறோம். எனவே அதே கல்ச்சரை நாம் எப்படி கடைபிடிக்க முடியும்னு கேட்டார். எனவே இந்த மோதல் கொலை இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய கொலை பண்பாடு என்பது மனிதநேயமற்றது, மனித நாகரிகத்துக்கு புறம்பானது. இதை நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்ற பரவலான சமூக விழிப்புணர்வு வந்தால் இதையெல்லாம் தடுக்க முடியும்.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.